திருச்சியில் இன்டோர் பேட்மிண்டன் மைதானத்திற்கு மும்முறை மின்சாரம் வழங்க 10,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய மின் பொறியாளர் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த கான்ட்ராக்டர் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உடல்நலக்குறைவு காரணமாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நீர்வளத்துறை அமைச்சராகவும் திமுக பொதுச் செயலாளராகவும் இருப்பவர் துரைமுருகன். வயது மூப்பால் வரும் பிரச்சனைகளுக்காக அவ்வப்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவார். சில நாட்களாக சளி காய்ச்சலால் அவதிப்பட்டு வந்த அவர் முக்கிய நிகழ்ச்சிகளில் மட்டும் பங்கேற்று வந்தார். இந்நிலையில் காய்ச்சல் சளி பாதிப்பு அதிகரித்ததால் உடனடியாக சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் துரைமுருகன் அனுமதிக்கப்பட்டார். முதலமைச்சர் மு.க. stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி stalin ஆகியோர் மருத்துவமனைக்கு சென்று அமைச்சர் துரைமுருகனிடம் நலம் விசாரித்தனர். அவரது உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தனர். திமுகவினரின் குழந்தைகள் மூன்றாவது மொழியை படிக்க வேண்டும், ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடாதா என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். அரசு பள்ளிகளில் 52 லட்சம் மாணவர்களும் தனியார் பள்ளிகளில் 56 லட்சம் பேரும் படிக்கின்றனர். CBSE உட்பட பல பாடத்திட்டங்களில் படிக்கின்றனர். இதன் வாயிலாக குறைந்தபட்சம் 30 லட்சம் மாணவர்கள் 3 மொழிகளை படிக்கின்றனர். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் மகன் பிரெஞ்சு படிக்கிறார். இது தவறில்லை. திமுகவினரின் குழந்தைகள் மூன்றாவது மொழி படிக்க வேண்டும், ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடாதா? தமிழகத்தில் கல்வி மொழியை வைத்து இரு பிரிவு மக்களை உருவாக்கிவிட்டனர். ஒரு தரப்பு மேலே செல்கிறது. கல்வி தகுதி குறைவாக உள்ளவர்கள் கூலி வேலை, தோட்ட வேலை, தூய்மை பணியாளர்களாக வேலை செய்ய வேண்டும். திமுகவினரின் குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் பல மொழிகளை படிக்கின்றனர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன் தேர்தல் அறிக்கையில் தமிழ், ஆங்கிலம், மூன்றாவது மொழி ஹிந்தி உட்பட உலக மொழியை கற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதைத்தான் கல்விக் கொள்கை கூறுகிறது. 5ஆம் வகுப்பு வரை தாய்மொழியில்தான் படிக்க வேண்டும் என்று கல்விக் கொள்கை கூறுகிறது. இதை அண்ணாதுரை, கருணாநிதி கூட செய்யவில்லை. தமிழகத்தில் ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள், புதிய கட்சிகள் என அனைத்தும் ஒரு பக்கம் நில்லுங்கள். பாஜக தனித்து நிற்கும். அரசு பள்ளிகளில் 52 லட்சம் மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இரு மொழி என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சீமான், விஜய் உட்பட அனைத்து கட்சி தலைவர்கள் மனதை தொட்டு தங்கள் குழந்தைகள் எங்கு படிக்கின்றனர் என்று வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள். stalin தன் பேர குழந்தைகள் எந்த பள்ளியில் படிக்கின்றனர் என்று தெரிவிக்க வேண்டும் என்றும் PM Sri பள்ளிகளை ஏற்பதாக தமிழக முன்னாள் தலைமை செயலர் கடிதம் எழுதினார். முதலமைச்சருக்கு தெரியாமல் கடிதம் எழுத முடியுமா? 3 மொழிகளை ஆதரித்து பாஜக நிற்கும். திமுகவை நம்பி சென்றால் குழந்தைகள் போஸ்டர் ஒட்டத்தான் செல்வர் என்றும் annamalai கூறியுள்ளார்.
சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் செய்தார். அசோகபுரம் நெரிக்கல் மேட்டில் ஜனவரி 28ஆம் தேதி மாலை நடந்த கூட்டத்தில் ஈவேரா வைத்துள்ளது வெங்காயம், என் தலைவன் பிரபாகரன் வைத்தது வெடிகுண்டு, நீ ஈவேரா தந்த வெங்காயத்தை என் மீது வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்டை உன் மீது வீசுகிறேன், நான் வீசினால் உன்னை புதைத்த இடத்தில் புல் முளைக்காது, பி கேர்ஃபுல் என பேசினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சியினர் அமைப்புகள் சார்பில் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் புகார் அளிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் கலவரத்தை தூண்டும் வகையில் பேசுவது, மக்களை அச்சுறுத்தும் வகையில் பேசுவது, மிரட்டல் விடுத்தது உள்ளிட்ட 3 பிரிவுகளில் கருங்கல்பாளையம் போலீசார் சீமான் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் கருங்கல்பாளையம் இன்ஸ்பெக்டர் விஜயன் சென்னை நீலாங்கரை பாலவாக்கத்தில் உள்ள சீமான் வீட்டிற்கு சென்று சம்மன் வழங்கினார். அதில் வரும் 20ஆம் தேதிக்குள் கருங்கல்பாளையம் ஸ்டேஷனில் நேரில் ஆஜராகி இந்த பேச்சுக்கு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது சீமான் வீட்டில் இருந்ததாகவும் அவரே சம்மனை பெற்றுக் கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்தார். சென்னை பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பெண் போலீசார் ஒருவர் பாலியல் தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக மாறிவிட்டது. அரசு மற்றும் போலீசார் மீது சமூக விரோதிகளுக்கு எந்த பயமும் இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டிய போலீசாரின் கைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. வெற்று விளம்பரங்களில் முதலமைச்சர் மூழ்கி கிடக்கிறார். தமிழகத்தில் தினமும் ஒரு பாலியல் குற்றச்செய்தி வெளிவருகிறது. அரசு போலீஸ் தரப்பில் இருந்தும் எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எந்த பகுதியிலுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது ஒவ்வொரு குடும்பத்தையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றும் annamalai கூறியுள்ளார். கோவில் பொருளாதாரம் நாட்டின் மிகப்பெரிய பொருளாதார செயல்பாடு என்று ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பேசியுள்ளார். பல்வேறு துறைகளில் தொழில்நுட்பம் ஒரு முக்கிய பங்கு வகித்தாலும் அது ஒருபோதும் கடவுளை மாற்ற முடியாது என்றும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பேசியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை நிறுத்துவதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது நண்பரும் தொழில் அதிபருமான ஸ்டீவ் விட்காப்பை நியமித்துள்ளார். இவர் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போரை நிறுத்துவதற்கு முக்கிய பங்காற்றியவர் ஆவார். நான் வங்கதேசத்திற்கு மீண்டும் வருவேன், பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்வேன் என்று அந்நாட்டு இடைக்கால அரசுக்கு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா சவால் விடுத்துள்ளார்.